வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அவரின் வாழ்க்கை மலர்கள் என்ற நூலிலிருந்து டிசம்பர் 18ஆம் தேதி சிந்தாமணி என்ற தலைப்பில் சிந்திக்கவிருக்கிறோம். சிந்தாமணி சிந்தை மணியான நிலை. அறிவு சலனமற்று புலனடக்கம் பெற்று உறுதி பெற்ற நிலை. தன் உயிர்நிலை உணர்ந்த பின் அங்கு கிட்டிய ஆற்றலால் உயிருக்கு மூலநிலை அறியும் ஆர்வம் எழுகின்றது. சிந்தனை உயர்ந்து உயிர் விரைவை சிறிது சிறிதாக தவத்தின் மூலம் குறைத்து கொண்டே போய் முடிவாகத்தான் இயக்கமற்ற அமைதி நிலையை பெறுகின்றது. மெய்ப்பொருளாகி விடுகின்றது. தனது இருப்பு நிலை அணு முதற்கொண்டு அண்டங்கள் அனைத்துக்கும் அப்பாலுள்ள பெருவெளி வரையில் நிறைந்து இருக்கும் பெருமையினை உணர்ந்து கொள்கிறது. தேவைக்கும் இருப்புக்கும் இடையே உள்ள தெய்வீக தொடர்பு அதன் ஒழுங்கமைப்பும் உணர்ந்து ஆன்மா முழு அமைதி பெறுகின்றது. இந்த நிலைதான் சிந்தாமணி. இதுதான் மனிதனின் முழுமைப்பேறு. இதற்கு ஆன்மா தன்னை அறிய வேண்டும். அப்போதுதான் அமைதி பிறக்கும், பிறப்பும் அறும், பழிச்செயல்கள் கழிக்கப்பெற வேண்டும். அப்போதுதான் தூய்மை பெறும். தன்னிலை மறந்து ஆன்மா புறக்கவர்ச்சியில் மயங்கி செயலாற்றும் போது ஆசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் ஆகிய 6 குணங்களாக நிலைமாறி இயங்குகிறது. இதன் விளைவாகவே பழிச்செயல்கள் விளைகின்றன. உள்ளத்தில் கலங்கமும் உடலின் நோயும் பதிவாயின. இதனால் ஆன்மா சிறுமைப்பட்டு துன்புறுகின்றது. இந்த நிலையிலிருந்து ஒரு நல்ல திருப்பம் அதற்கு கொடுத்தாக வேண்டும். எனவே இச்சையே தொழிலாக உடைய ஆன்மாவை அதன் போக்கிலிருந்து திருப்பிவிட வேண்டும். இது மனிதகுலத்திற்கு இன்றியமையாதது என்று நம் முன்னோர்கள் கண்டனர். புறத்தோற்றங்களால் கவரப்பெற்று புலன்வரையில் இயங்கும் ஆன்மாவிற்கு ஒரு உயர்வு கிட்ட வேண்டுமெனில் தன் விருப்பம் போல் நிலைத்து நிற்க முறையான உளப்பயிற்சி அவசியம். அனுபவத்தால் தேர்ந்த அப்பயிற்சி ஓர்மை நிலை கான்சன்ட்ரேஷன், அடக்க நிலை மெடிடேஷன், ஒடுக்க நிலை சமாதி என 3 பிரிவுகளில் அடங்கும். அறிவு ஓர்மை பெற்று அடங்கி லயமாகும். இப்பயிற்சியே ஆலயம். ஆ ப்ளஸ் லயம், ஆன்மா லயம் என்று வழங்கப்பெறுகின்றது. மூன்று படிகளான ஆலய முறைகளில் முதன் முதல் தேவையானதும் பயன் மிகுந்ததும் எளிதானதும் ஓர்மை நிலை பயிற்சியே. அருட்தந்தை அவர்கள் இதை எப்படி உணர்ந்தாரோ கவியரசர் கண்ணதாசன், சிற்றறிவு பற்றறிவு என்ற நிலையிலிருந்து மனிதன் மனவளக்கலை பயிற்சிகளின் மூலமாக விடுதலை பெற்று கற்றறிவில் தேர்ந்து முற்றறிவை நோக்கி பயணம்தான் இந்த சிந்தாமணி என்ற நிலை. அதை என்ன அழகாக கவியை வடிவமைத்து எழுதியிருக்கிறார் கவியரசர். பாதி மனதில் தெய்வம் இருந்து பார்த்து கொண்டதடா, மீதி மனதில் மிருகம் இருந்து ஆட்டி வைத்ததடா, ஆட்டி வைத்த மிருகம் என்று அமைதி கொண்டதடா, ஆட்டி வைத்த மிருகம் என்று அமைதி கொண்டதடா, அமைதி தெய்வம் முழு மனதில் கோயில் கொண்டதடா. ஆரவார பேய்களெல்லாம் ஓடிவிட்டதடா, ஆலயமணி ஓசை நெஞ்சில் கூடிவிட்டதடா, தர்மதேவன் கோவிலிலே ஒளி துலங்குதடா, தர்மதேவன் கோவிலிலே ஒளி துலங்குதடா, மனம் சாந்தி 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 என்று ஓய்வு கொண்டதடா. எறும்பு தோலை உரித்து பார்க்க யானை வந்ததடா, நான் இதய தோலை உரித்து பார்க்க ஞானம் வந்ததடா, பிறக்கும் முன்னே இருந்த உள்ளம் இன்று வந்ததடா, இறந்த பின்னே வரும் அமைதி வந்து விட்டதடா. எறும்பு தோலை உரிக்க யானை வராது. பரிணாம தத்துவத்தை ஒரே ஒரு வரியில் கவியரசர் உணர்த்துகிறார். எறும்பிலிருந்து யானை வரைக்கும் வந்தது என்ற நிகழ்வு. இதயத்தோலை உரிக்க என்று வரும்போது ஆணவம், கண்மம், மாயை என்ற மும்மலங்களை உரிக்க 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 இதயம் என்ற ஆன்மா தூய்மையடைகிறது. தூய்மையடைந்தால் ஞானம் பெறுகிறது. ஞானம் பெற்ற பிறகு, அதாவது பிறக்கும் முன்னே இருந்த நிலை கரு, தந்தையினுடைய விந்தமும் தாயினுடைய நாதமும் இணைந்து கருவாக உருவான நேரத்தில் அப்பழுக்கற்ற தன்மை. அது எந்த தாயின் கருப்பையில் சேருகிறதோ அப்போதுதான் அவர்களுடைய பதிவும் அதில் பதிவாகிறது என்பது வேதாத்திரிய விளக்கம் என்ற அடிப்படையில் பிறக்கும் முன்னே இருந்த உள்ளம் ஞானம் கிடைத்த பிறகு இறந்த பின்னே வரும் அமைதி சமம் ப்ளஸ் ஆதி, ஆதிக்கு சமமான நிலைக்கு நம் மனம் உயரும்போது சமாதி என்ற நிலையை அடையலாம். இதுவே சிந்தாமணி என்ற நிலை. வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.